தேசிய கவி பாரதி ஒரு சன்மார்க்கி. பாரதியார் சன்மார்க்கியாக மாறியதன் பின்னணி, அவரின் எழுச்சி மிகு தேசிய பற்று மிக்க கட்டுரைகளும் கவிகளும் ஆங்கிலேயரை கோபப்பட வைத்தது. அவரை சிறைப்பிடிக்க எண்ணினர். அவரும் புதுவைக்கு தப்பி ஓடினார். அச்சமயத்தில்தான் குள்ளச்சாமி என்ற சித்தரைச் சந்தித்தார். அவர் தாயார் மறைந்துவிட அதற்கு வர முடியாமல் தவித்தார். தன் குருவிடம் சென்று தன் பிரச்சினையை விளக்கினார். தன் தாயாரைக் காண விரும்புவதாக தெரிவித்தார். அவரோ தன் முகத்தில் அவரின் தாயார் முகத்தை போருத்தி காண்பித்து அவரை திருப்திப்படுத்தினார். அவரின் பாதத்தில் வீழ்ந்து வணங்கினார். சன்மார்க்க மெய்ப்பொருள் கண்மணி தீக்கை பெற்றார். அதன் பின்னர் கண்ணில் இருக்கும் ஒளியை மையப்படுத்தி நிறைய பாக்களை பாடினார். கண்ணின் அனுபவத்தை கண்ணன், கண்ணம்மா என்றெல்லாம் விளித்தார். 1. சன்மார்க்க தீக்கை பற்றிய பாடல். 1. சுட்டும் விழிச்சுடர் தான் கண்ணம்மா சூரிய சந்திரரோ. 2. உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கோட்டுதடி என் கண்ணின் பாவை அன்றோ கண்ணம்மா என்னுயிர் நின்னதன்றோ. 2. ஆன்ம நேய ஒருமைப்பாடு. காக்கை குருவி எங்கள் ஜாதி உயர்காடும் மலையும் எங்கள் கூட்டம். இதில் அவர் கூற வருவது என்னவெனில், பொருட்களின் புறத் தோற்றத்தை பல வேற்றுமைகள் காட்டிலும் அவைகளுக்குள் இருக்கும் ஆன்மா ஒருமை ஆகஸ்டு அணுவாக பார்த்து அதன் ஒருமையை பாடுகின்றார். 3. அருட்பெருஞ்சோதிதான் தெய்வம் என்பதற்கு தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா. அவரின் ஜீவகாருண்யமும் அதன் மேல் இருந்த பற்று, பசித்தவனுக்கு உணவு இல்லையேல் ஜகத்தினையே அழித்து விடுவோம். 4. சன்மார்க்கச் சாதனையின் மேன்மையும் அவசியமும். 1000 அன்னதானச் சத்திரங்களை கட்டுவதைக் காட்டிலும் அதனினும் மேல் ஆங்கோர் ஏழைக்கு எழுத்து அறிவித்தல், இது சாதனம் கற்பித்தல் என்று பொருள்படும் கல்வி கற்றுக் கொடுப்பது அல்ல. 5. ஜீவ காருண்யத்தின் மேல் ஈடுபாடு. தனி ஒரு மனிதனுக்கு உணவு இல்லையேல் ஜகத்தினையே அழித்து விடுவோம். 6. பாரதி ஆன்ம அனுபவம். அக்கினி குன்றொன்று கண்டேன் பொந்திடை வைத்தேன் வெந்து தணிந்தது காடு என்று பாடுகின்றான். அந்த பொந்து என்பது சுழிமுனை உச்சி ஆகும். அங்குதான் 9 ஒளிகள் கூடி அதிவெப்பம் கொண்ட அக்கினி உருவாகிறது. அதை அக்கினி குஞ்சு என்று அழைக்கின்றான் பாரதி. இந்த அக்கினி குஞ்சு அணு ஆயுதங்கள் கொண்டு ஆன்மாவை சூழ்ந்துள்ள மலங்களை தீக்கிரையாக்க முடியும் என்பது உண்மை. பாரதி எவ்வளவு பெரிய ஞானி! என்ன உயர்ந்த சன்மார்க்க சிந்தனை! 7. பாரதியின் ஒருமை அனுபவம். தீர்த்தக்கரையினிலே தெற்கு மூலையில் செண்பகதோட்டத்திலே பார்த்திருந்தால் வருவேன் வெண்ணிலாவிலே.
பாங்கியோடென்று சொன்னாய். வார்த்தை தவறிவிட்டாயடி கண்ணம்மா. மார்பு துடிக்குதடி. பார்த்த விடத்திலெல்லாம் உன்னைப் போலவே பாவை தெரியுதடி. இந்த வரிதான் அவரின் ஒருமை அனுபவம் பறை சாற்றுகிறது. இது வள்ளல் பெருமான் பாடும் அருட்பெருஞ்சோதி அட்டகத்தில் வரும் ஒருமை அனுபவமும் இதுவும் ஒன்றே ஆகும். பாரதியார் மட்டும் தேசிய விடுதலைப் போராட்டத்தில் ஈடுபடாமல் இருந்து இருந்தால் வள்ளலாருக்கு பிறகு அவர் மிக பெரும் சன்மார்க்கியாக உருவெடுத்து இருப்பார் என்பதில் ஐயமில்லை. நன்றி.